நடுவிக்கோட்டை மேலையூரில் நடைபெற்ற பால்குட திருவிழாவில் பக்தர்கள் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள நடுவிக்கோட்டை மேலையூரில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ உலகநாயகி அம்மன் கோயிலில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நடுவிக்கோட்டை மேலையூர், கூத்தக்குடி, மேல்குடி, கீழையூர் ஆகிய 4 கிராமங்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு உலகநாயகி அம்மன் கோயிலில் இன்று பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 1ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினமும் காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து 9ஆம் நாளான நேற்று பால்குடம் எடுக்கும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவை ஒட்டி ஸ்ரீ அஞ்சாத கண்ட விநாயகர் ஆலயத்திலிருந்து நடுவிக்கோட்டை மேலையூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தலையில் பால் குடங்களை சுமந்து முக்கிய வீதிகளின் வழியாக ஸ்ரீ உலக நாயகி அம்மன் கோயில் வந்தடைந்தனர். இதேபோன்று கூத்தக்குடியிலிருந்தும் கிராம மக்கள் பால்குடம் சுமந்து அம்மன் கோவிலுக்கு வந்தடைந்தனர். பக்தர்கள் சுமந்து வந்த பாலால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சந்தனம், திருமஞ்சனம், தயிர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்பு சர்வ அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கங்கள் எழுப்பி அம்மனை மனமுருக வேண்டினர். தொடர்ந்து மாலை திருவீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உலகநாயகி அம்மன் சர்வ அலங்காரத்தில் காளை வாகனத்தில் எழுந்தருளி கோயில் திருக்குளத்தை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்பு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் முன்னாள் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கே. கே. உமாதேவன் மற்றும் நடுவிக்கோட்டை மேலையூர், கீழையூர், கூத்தக்குடி, மேல்குடி, பட்டமங்கலம், கண்டரமாணிக்கம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்றுச் சென்றனர். விழா ஏற்பாடுகளை நடுவிக்கோட்டை மேலையூர், நடுவிக்கோட்டை மேலையூர், கீழையூர், கூத்தக்குடி, மேல்குடி கிராம மக்கள் செய்திருந்தனர்.
ஓடி வாடா, ஓடி அவர் கூட படிக்கிறாங்க. இப்படிலாம் ஓடக்கூடாது. வந்து வா.
தொடாம தொடாம தொடாதே, தொடாம.
இதே மாதிரி மற்றதுல இருந்தால் பரவாயில்லையா? பரவாயில்ல. ஆ.
பத்மவீடம்.